ஹலோ நண்பா, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு ப்ராப்ளம்னால வயசானவங்க முதற்கொண்டு இளைஞர்கள் வரைக்கும் இன்றைக்கி டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான விஷயத்தை நீ பேச போகிற அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தூக்கத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். நீங்கள் நினைக்கலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக, இதை பற்றியெல்லாம் பேச வந்திருக்கு அப்படின்னு. கிடையவே கிடையாதுங்க. ஒரு காலத்தில் வந்து வயசானவங்களுக்கு தான் தூக்கமே வராது, அவங்களுக்கு வந்து அது ஒரு பழக்கமாகவே இருக்கும், வயசானாலே இப்படி தான் அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி இளைஞர்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. நைட்டு படுத்தா தூக்கமே வராது, 1 மணி 2 மணி ஆகிடுது. அதன் பிறகும் வலுக்கட்டாயமாக நாமளாக முயற்சி பண்ணால் தான் தூக்கமே வருது. தூக்கங்கிறது அது நம்ம வாழ்வியலில் ஒரு இயல்பான ஒரு விஷயம். நம்ம போய் படுத்து தூங்குனா தூங்கிடணும். ஏன்னா அது அப்படி தான் நம்மளோட பாடி ஸ்ட்ரக்சரை வந்து கட்டமைச்சிருக்கு. இரவு பகல் அப்படின்னு பிரிஞ்சிருக்கு. இரவு வந்தால் நம்ம ஆட்டோமேட்டிக்காக தூங்கிடணும். நம்ம பாடிக்கே தெரியும், இப்போ வந்து இருட்டிடுச்சு, இந்த டைமில் வந்து நம்ம தூங்கணும், ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தூக்கத்தை வர வச்சிடும். ஆனால் இன்றைக்கி அந்த சூழ்நிலை அப்படியே இருக்கா அப்படின்னா கிடையவே கிடையாது. இன்றைக்கி பல பேருக்கு இந்த தூக்கமின்மையால் ரொம்பவும் பாதிப்படைகிறாங்க. இதனால் உடலில் பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. சரி, அப்போது இந்த ப்ராப்ளத்துக்கு என்னதான் சொல்யூஷன்? நைட்டு சீக்கிரமாக தூங்குறதுக்கு என்ன பண்ணலாம்? தூக்க மாத்திரை எடுத்துக்கலாமா, இல்லை டாக்டரை போய் பார்க்கலாமான்னா கிடையவே கிடையாது. நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும், நைட்டு நீங்கள் தூங்காமல் இருக்கிறது வியாதி கிடையவே கிடையாது. நம்மளுடைய வாழ்வியலில் சில மாற்றங்கள் நிகழ்ந்துருச்சு. அதனால தான் நமக்கு வந்து இந்த டைம் ரொட்டீன் சரியாக இல்லாததால் நைட்டு நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. இது ஒரு வியாதின்னு நினச்சிக்கிட்டு தயவு செஞ்சு நீங்கள் டாக்டரை பார்க்குறதோ டேப்லெட் போடுறதோ இந்த மாதிரி தவறான விஷயங்களை தயவு செஞ்சு செய்யாதீங்க. சில பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனையால், மற்ற விஷயங்களால், ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்கும்போது அதை நினச்சி நினச்சி தூக்கம் வராது. அந்த மாதிரி நபர்கள் டாக்டரை பார்க்குறது வந்து நியாயமான விஷயம். ஆனால் நார்மலாகவே எனக்கு தூக்கம் வரல, நான் அதனால் போய் டாக்டரை பார்க்குறேன் அப்படிங்கிறது முட்டாள்தனமான விஷயம். தயவு செஞ்சு அந்த விஷயங்களை பண்ணாதீங்க. நீங்கள் அதுக்காக டேப்லெட் எடுக்கும்போது அது உங்கள் உடலில் இன்னும் கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தலாம். சரி, அப்போ நைட்டு சீக்கிரமாக தூங்குறதுக்கு, சரியான நேரத்தில் பெட்டில் போய் படுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதை பற்றியான சில ஐடியாக்கள் தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். இந்த ஐடியா வந்து நான் ஏதோ புக்கில் படித்தோ இல்லை வேறு டாக்டர்கிட்ட ரெஃபரன்ஸ் எடுத்தோ அப்போல்லாம் கொடுக்கவே கிடையாது. இதே எல்லாமே என்னோடய லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த விஷயத்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையுமே 2-3 பேர் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆச்சு. இந்த விஷயம் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல நீங்கள் தூங்கணும் அப்படின்னு ரெடி ஆகிட்டீங்க அப்படின்னா மனசில் தூங்கணும், நம்ம இன்றைக்கி நைட்டு தூங்கணும் அப்படின்னு நினைங்க. ஐயோ பெட்டில் போய் படுத்தா நமக்கு தூக்கம் வராதே, நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வரலன்னா என்ன பண்ணுறது, டிவி பார்க்கலாமா, இல்லை வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வராத பற்றியே நீங்கள் அதிகமாக யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் தூக்கம் வராது வராது நீங்கள் அதிகமாக யோசிக்கும் போது உங்கள் மைண்ட் என்ன சொல்லும் அப்படின்னா, ஓகே இவனுக்கு தூக்கம் வரக்கூடாது போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பாடியை அதுக்கு ஏற்ற மாதிரி அதை ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் எப்போ இன்றைக்கி நான் தூங்கணும், நல்லா தூங்கிடலாம், கண்ணை மூடி நல்லா டீப் ஸ்லீப்க்கு போகணும் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு படுக்கிறீங்களோ அன்றைக்கி உங்களுக்கு கண்டிப்பாக தூக்கம் வந்துடும். அடுத்ததாக வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிடும்போது சில பேர் சொல்லுவாங்க வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ரு, வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா ஒரு மாதிரி மந்தமாக இருக்கும், அதனால தூக்கம் வந்துடும் அப்படின்னு. அது கிடையவே கிடையாது. அது எவனோ புரளி கிளப்பி விட்டால் அது ரொம்ப தப்பான கான்செப்ட். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டீங்கன்னா அது டைஜஷன் ஆகாமலே ஒரு மாதிரியான இரிட்டேஷன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனாலேயே உங்களால் சரியாக தூங்கவே முடியாது. சரி, கம்மியாக சாப்பிட்லாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா வயிறு எம்டியாகவே இருக்கும், அதனாலுமே உங்களுக்கு தூக்கம் வராது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட வயிறு நிரம்புற அளவுக்கு அளவான சாப்பாடை சாப்பிடணும். சாப்பிட்ட பிறகு உங்களுக்கு ஒரு மாதிரி திருப்தியாக இருக்கணும், வயிறு இன்றைக்கி நிறைவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும்போது நைட்டு தூங்கும் போது உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நிம்மதியான தூக்கம் வரும். இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஈவினிங் டைமில் நீங்கள் வேலையை விட்டு வந்துட்டீங்க அப்படின்னா வீட்டிலே இருக்காமல் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணலாம். அந்த எக்ஸசைஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டு பிறகு உங்கள் உடல் முழுவதுமாக டயர்ட் ஆகிடணும். உங்கள் உடம்புல சத்தே இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நீங்கள் டயர்ட் ஆகிடணும், பயங்கரமாக வேர்த்து ஊற்றிடணும். நீங்கள் ஜிம் ஜாயின் பண்ணலாம். இல்லை அது முடியாதுன்னா எங்கேயாவது போய் விளையாடுங்க, நல்லா களைப்பு தீர விளையாடுங்க. பாடி நல்லா டயர்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நைட்டு நீங்கள் தூங்கும் போது எப்படி தூங்குனேனே தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்ணை தான் மூடினது தெரியும், எழுந்திரிச்சு பார்த்தா விடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் உடலை வந்து நீங்கள் ரொம்ப டயர்ட் ஆக்கிட்டீங்க அப்படின்னா தூக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப நல்லா வரும். நீங்கள் நைட்டு தூங்கும் போது படுத்தோடனே எப்படி நமக்கு தூக்கம் வந்துடவே வந்துடாது இல்லையா? நம்ம ஏதாவது ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம், இல்லை வேறு ஏதாவது யோசிச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஒரு 10-15 நிமிஷமாவது அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரி டைமுங்களில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பல கற்பனை கதைகளை நினைக்கணும். அதாவது வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்கவே நடக்காது, அதாவது எனக்கு ரெக்கை முளைச்சு நான் வானத்தில் பறக்கிறேன், எனக்கு ஒரு சூப்பர் பவர் கிடச்சிருச்சு, சூப்பர் பவர் கிடச்சி நான் உலகத்தை காப்பாற்றுறேன்ற மாதிரியான ஒரு விளையாட்டுத்தனமான கற்பனை கதைகளை நீங்கள் நிறையா நினைக்கணும். இதை நினைக்கிறதெல்லாம் என்ன ஆகிடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி யோசிக்கும் போது உங்களோட பிரெயின் என்ன பண்ணணும்னா, ஒரு விஷயத்தை நோக்கி டீப்பாக போய்கிட்டே இருக்கும். நீங்கள் கற்பனையை யோசிக்க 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 அது டீப்பாக போக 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 உங்கள் பிரெயின் வந்து டயர்ட் ஆகிடும். டயர்டான பிறகு என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அது தூக்கத்தை கொண்டு வந்துடும். உங்களே அறியாமல் நீங்கள் தூங்கிடுவீங்க. இந்த ஒரு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வந்துடும். அது என்ன அப்படின்னா ஃபோன். தயவு செஞ்சு தூங்கும் போது ஃபோன் பார்த்துட்டு நான் தூங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கைவிட்டுறாங்க. நீங்கள் ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வரவே வராது. சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வீடியோ பார்த்துட்டே இருங்க உங்களுக்கு தூக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்ப குறிப்பிட்ட சில பேருக்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள் வந்து சாத்தியம். சில பேருக்கு மட்டும்தான் அந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும், எல்லாருக்குமே ஆகாது. நீங்கள் ஃபோன் பார்க்கும்போது நம்ம பிரெயின் என்ன ஆகும்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ஒரு ரீல்ஸ் பார்க்குறீங்க, அடுத்த ரீல்ஸ் மூவ் பண்ணும்போது நமக்கு அப்படியே அடுத்தது என்ன இருக்கும் அப்படி ஒரு மூவ் பண்ணுவோம். இந்த மாதிரி மூவ் பண்ண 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 டைம் போகிறது தெரியவே தெரியாது. உங்கள் மூளை வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அப்படி ஆர்வமாக இருக்கும்போது அந்த மூளைக்கு நம்ம தீனி போடணும், அப்போ தான் டயர்ட் ஆகும். இல்லை நம்ம எதுவுமே பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தோம்னா அது ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அப்படின்னா நமக்கு தூக்கம் வரவே வராது. அதனால தான் நான் சொல்கிறேன், நைட்டு தூங்கும் போது ஃபோனை நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணியே ஆகணும். இதை நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு 50% ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துருந்தேன் இல்லையா, உடலை வந்து டயர்ட் ஆக்குங்க, டயர்ட் ஆக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி. இந்த டிப்ஸுமே அதே மாதிரி தான். நைட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குளிக்க பாருங்கள். நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்கள் பாடி வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். குளிக்கும் போது பாடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது உங்களுக்கு அந்த மேலே காற்று படும் போதோ இல்லை ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃபீல் இருக்கும் போதோ உங்களுக்கு தூக்கம் கண்டிப்பாக வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி குளிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி குளிக்க முடியல, அதை வந்து உடலுக்கு எனக்கு ஏற்றுக்காது அப்படின்னா கை காலை சுத்தமாக கழுவுங்க. கால் ஃபுல்லாக ஜில் தண்ணியில் நல்லா நனையணும். முகத்தை கழுவும் போது இந்த காது பகுதியில இருக்கு இல்லையா, அந்த காது பகுதி ஃபுல்லாக நனையணும். அந்த அளவுக்கு நனைஞ்சி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டீங்க அப்படின்னா நைட்டு தூங்கும் போது உங்களுக்கு நல்ல தூக்கம் கண்டிப்பாக கிடைக்கும். அதன் பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எங்கே தூங்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சில பேருக்கு வந்து பெட்லேயே இல்லை கட்டிலில் படுக்கும்போது தான் நல்லா தூக்கம் வரும். சில பேருக்கு தரையில் படுத்தா தான் தூக்கம் வரும். தரையில் படுத்தா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா உருளெல்லாம் போகலாம், அப்படியே ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளான ஃபீல் கிடைக்கும். அதை முதல்ல நீங்கள் முடிவு பண்ணணும். உங்களுக்கு வந்து எப்படி வந்து படுத்தா தூக்கம் வருது, நமக்கு பெட்டு செட் ஆகுதா இல்லை கீழே தரையில் படுத்தா செட் ஆகுதா, அந்த விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். ஒரு நாள் நீங்கள் பெட்டில் தூங்கி பாருங்கள், அதில் நல்லா தூக்கம் வரலையா, அடுத்த நாள் தரையில் படுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி நல்லா தூக்கம் வந்ததுன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தரை செட் ஆகுதா இல்லை பெட்டு செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பெட்டில் படுக்கிற ஆளாக இருந்தாலுமே அந்த பெட் கல் மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஒரு பஞ்சு மாதிரி நல்லா மெது மெதுன்னு இருக்க சாஃப்டாக இருக்கிற பெட்டாக இருந்தீங்கன்னா தூங்குறதுக்கும் உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற பில்லோ இருக்கும் இல்லையா, பில்லோவுமே ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னா பழைய துணியெல்லாம் ஒரு பெரிய துணியில் அடைச்சி அதை தான் தலகணையை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல பில்லோவாக கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலுமே பரவாயில்ல, வாங்கி உங்கள் தூக்கத்துக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுல தப்பே கிடையாது. அதனால் நீங்கள் பெட்டில் தூங்குற ஆளாக இருந்தால் நீங்கள் தூங்குற பெட்டும் பில்லோவும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் வந்து ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சில பேருக்கு ஒரு ஹேபிட் இருக்கும், ஃபோன் பார்த்தா எனக்கு சீக்கிரம் தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான நபருக்கு தான் இந்த ஒரு டிப்ஸு. நீங்கள் நைட்டு தூங்கும் போது இந்த ரீல்ஸ், ஃபேஸ்புக் இந்த மாதிரி சோஷியல் மீடியா இல்லை யூடியூப் பார்க்காம ஒரு மொக்க படத்தை உங்கள் ஃபோனில் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த மொக்க படம் எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் கூட நல்லாவே இருக்கக்கூடாது, அப்படி வெறுப்பாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு படத்தை நீங்கள் பார்க்கும்போது கடமைக்குன்னு பார்ப்பீங்க. அப்போ கடமைக்கு நீங்கள் அந்த படத்தை பார்க்க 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 என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்கள் கண்ணு உங்களுக்கு சொக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயந்தான். ஆனால் சில பேருக்கு இது எதுவுமே பண்ணி எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிற நபர்கள் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மொக்க படத்தை நீங்கள் நைட் நேரத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தூக்கம் சொக்கிடும். இந்த ஒரு ஐடியாவை நீங்கள் ட்ரை பண்ணும்போது தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் என்ன கண்காணிக்கணும் அப்படின்னா, நீங்கள் தூங்குற இடம் காற்றோட்டமான பகுதியாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு மாதிரி ரூமில் அடைச்சிக்கிட்டு கதவு ஜன்னல்லாம் சாத்திக்கிட்டு உள்ளே இருக்கிற காற்றை உள்ளே சுற்றிக்கிட்டு அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வரவே வராது. முடிஞ்ச அளவுக்கு நைட்டு தூங்கும்போது நீங்கள் ரூமில் தூங்குற ஆளாக இருந்தால் ஜன்னல் கதவெல்லாம் திறந்து வச்சு தூங்க பாருங்கள். அப்படி இல்லைன்னா பால்கனிலேயோ இல்லை வீட்டுக்கு வெளியிலையோ தூங்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா காற்றோட்டமான பகுதியில் நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா இயற்கையாகவே உங்களுக்கு தூக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி காற்றோட்டமான பகுதி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிக்கோங்க. இது எதுவுமே எனக்கு செட் ஆகலை, நான் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு தூக்கமே வரலை அப்படின்னு சொன்னீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் தூங்குறதுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெட்டில் போய் படுத்துட்டீங்க. படுத்துட்டு நீங்கள் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி பார்த்துட்டீங்க, வரல. சரியா? ஃபைனலாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபோன், டிவி எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி இருட்டாக இருக்கணும். எப்பேற்பட்ட இருட்டுன்னா கும் இருட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்தளவுக்கு இருட்டாக இருக்கணும். அந்த மாதிரி இருட்டில் நீங்கள் தூங்கி குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது நீங்கள் கண்ணை திறக்கவே கூடாது. கண்ணை மூடிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு என்ன நடந்தாலும் கண்ணை திறக்கக்கூடாது. உங்களுக்கு மைண்டில் ஏதோ தோணுது, அந்த மாதிரி விஷயங்கள் வருது, இல்லை ஃபோன் பார்க்க ஆசை இருக்குது, எது வந்தாலுமே சரி, நீங்கள் கண்ணை மட்டும் திறக்கவே கூடாது. ஒரு மணி நேரம் கண்ணை திறக்காமலே இருந்தீங்க அப்படின்னா உங்களையே அறியாமல் நீங்கள் தூங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இந்த ஐடியாவை தான் கொஞ்ச நாளாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்குமே பல விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா எனக்கு தூக்கம் வரவே இல்லை. ஃபைனலாக எனக்கு இந்த டிப்ஸ் தான் யூஸ் ஆச்சு. டிப்ஸை ஃபாலோ பண்ண பிறகு எனக்கு தூக்கம் வர ஸ்டார்ட் பண்ண உடனே நான் மற்ற டிப்ஸுகளையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தினமும் நைட் நைட் குளிக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணி உடம்ப டயர்ட் ஆக்கிறது, ஃபோன் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எக்ஸ்ட்ரா நான் ஆட் பண்ண ஆட் பண்ண ஆட் பண்ண எனக்கு இப்போது நான் போய் தூங்கணும் அப்படி முடிவு பண்ணி படுத்துட்டேன் அப்படின்னா அரை மணி நேரத்தில் நான் கண்டிப்பாக தூங்கிடுவேன். அந்தளவுக்கு என்னோடய பாடியை நான் வந்து மாற்றி அமைச்சிக்கிட்டேன். என்னோடய பாடிக்கு நானே வந்து மெமரி பண்ண வச்சுட்டேன். இந்த டைமில் நம்ம தூங்கிடணும், இந்த டைமில் நம்ம எழுந்திரிச்சிடணும், நைட்டு ஃபோன் பார்க்கக்கூடாது, இந்த மாதிரியான சில விஷயங்களை நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணதால் இப்போ நான் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ண அவசியமே இல்லை. இது எல்லாமே எனக்கு ரொட்டீன் ஆகிடுச்சு. நான் போய் என்னோடய பாய் போட்டு தரையில் படுத்தேன் அப்படின்னா எனக்கு தூக்கம் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான ஒரு ரொட்டீனுக்கு நான் இப்போ வந்துட்டேன். அதனால் எனக்கு நைட்டு தூங்காமல் இருக்கிற விஷயங்கள் எனக்கு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி இன்றைக்கி எனக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லா நீட்டாக தூங்குறேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன். சரி, இந்த தூக்கம் ஏன் நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னா, நீங்கள் நைட்டு நல்லா தூங்குனீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிக்கும் போதே உங்கள் முகம் வந்து ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். கண்ணெல்லாம் ஒரு மாதிரி நல்லா தெளிவாக இருக்கும். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக தூங்கலை, நைட்டு 2 மணி வரைக்கும் நான் முழிச்சிட்டு இருந்தேன், அதுக்கு மேலே தான் தூங்கினேன் அப்படின்னா அடுத்த நாள் பொழுது உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி அமையவே அமையாது. அது ஒரு மாதிரி டயர்டாக இருக்கும், உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் வராது, யார் பேசினாலும் ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். நீங்கள் ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்க நினச்சாலுமே அது முடியவே முடியாது. அதனால தான் தூக்கம்ங்கிறது நம்ம லைஃப்பில் ரொம்ப முக்கியமானது. அதை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் நல்லா தூங்குனீங்க அப்படின்னா உங்கள் பாடிக்கு நல்லா ரெஸ்ட் கிடைக்கும். அப்போ தான் அடுத்த நாள் உங்களுக்கு நல்ல பொழுதாக இருக்கும். நைட்டு ஃபுல்லாக நீங்கள் தூங்காமல் இருந்து நெக்ஸ்ட் நாள் நீங்கள் போய் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா மதியம் ஃபுல்லாக டயர்ட் ஆகும். திரும்பவும் நீங்கள் நைட்டு தூங்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த செயின் ரொட்டீன் ஆகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் உடல்நிலை கண்டிப்பாக மோசமாகிடும். ஸோ நீங்கள் நல்லா தூங்கி ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சாலே உங்கள் உடல்நிலை நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு டைம் கிடைச்சா மதிய நேரங்களில் ஒரு 2 மணி நேரமோ இல்லை 1 மணி நேரமோ தூங்க ட்ரை பண்ணுங்கள். அதுவுமே உடலுக்கு ரொம்பவே நல்லது. சில பேருக்கு ஒரு ஹேபிட் இருக்கும், மதிய நேரத்தில் தூங்கினா நைட்டு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த எல்லா விஷயமே ஒவ்வொரு நபருக்குமே வேறுபடும். அவங்கவுங்களுக்கு எது செட் ஆகுதோ அந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நைட் நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி.